வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 வடிவியல், இதில் மாற்று வட்டத்துண்டு தேற்றம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கூற்று என்னன்னு பார்த்துட்டு வந்துடுவோம், ஸ்டேட்மெண்ட். சரியா? வட்டத்தில் தொடுகோட்டின் தொடுபுள்ளி வழியே ஒரு நாண் வரையப்பட்டால் அந்த நாண் தொடுகோட்டுடன் ஏற்படுத்தும் கோணங்கள் முறையே ஒவ்வொன்றும் தனித்தனியாக மாற்று வட்டத்துண்டுகளில் அமைந்த கோணங்களுக்கு சமம். இந்த கூற்றை, இந்த ஸ்டேட்மெண்ட்டை நல்லா படிச்சுட்டு நம்ம படம் வரைஞ்சிடலாம். பாருங்க, வட்டத்தில் தொடுகோட்டின் தொடுபுள்ளி வழியே ஒரு நாண் வரையப்பட்டால், நான்னா என்ன? வட்டத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ரெண்டு புள்ளிகளை இணைக்கக்கூடிய கோட்டு துண்டுக்கு பேர் தான் நாண். சரியா? இப்போ பாருங்க, இந்த படத்தை பாருங்க. வட்டம் வரைஞ்சிட்டோம், இங்கே ஒரு கோடு வரைஞ்சிட்டோம். இந்த வட்டமும் இந்த கோடு, இந்த கோடுக்கு பேர் ஏபின்னு கொடுத்துடலாமா? இந்த ஏபின்ற கோடும் வட்டமும் ஒரே ஒரு புள்ளியில் சந்திக்குது. அப்போ இந்த வட்டத்துக்கு இந்த ஏபின்ற கோடு என்னவா மாறிடுது? தொடுகோடாக மாறிவிடுகிறது. இந்த தொடு புள்ளி தான் பீன்னு எடுத்திருக்கோம். இந்த பியிலிருந்து என்ன செய்ய போறோம்னா ஒரு நாண் வரைய போகிறோம். வரையலாமா? ஒரு நாண், இதான் நம்ம வரைஞ்சிருக்கிற நாண். இந்த இடத்துக்கு பேர் கியூன்னு எடுத்துக்கலாமா? கியூ. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த நாணுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு புள்ளிகளை எடுக்க போகிறோம். இந்த இடத்துல ஒரு புள்ளி எடுத்துக்கலாம், இந்த இடத்துல ஒரு புள்ளியை எடுத்துக்கலாம். சரியா? இந்த இடத்துல எடுத்ததுக்கு பேர் எஸ்ன்னும் இங்கே எடுத்ததுக்கு பேர் டீன்னும் பேர் கொடுத்துடலாம். இணைச்சிடலாமா? பாருங்க, இந்த இடத்துல இணைச்சிட்டோம். இப்போ இதை இணைச்சிருவோமா? இதை இணைச்சாச்சு, இதை இணைச்சிருவோம், இதை இணைச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது இது வந்து வட்டத்தோட மையம் ஓ. பாருங்க, இந்த இடத்துல ஒரு விட்டம் நம்ம வரைய போகிறோம். விட்டம்னா என்ன? வட்டத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு புள்ளியை தொடணும். ஆனால் எது வழியாக போகணும்? மையத்தின் வழியாக போச்சுன்னா அது விட்டம். மையத்தின் வழியாக போகலை அப்படின்னா அது வந்து நாண். சரியா? இதுக்கு பேர் ஆர், இதுக்கு பேர் ஆர். சரியா? இப்போ நம்ம இதையும் நம்ம இணைச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எதை எதை இணைக்க போகிறோம்? கியூவும் டீயவும் இணைக்க போகிறோம். அதே மாதிரி இந்த இது இருக்கு இல்லையா, கியூவையும் ஆரையும் இணைக்க போகிறோம். இது எல்லாம் தெளிவாக முடிச்சிட்டோம்னா அதுக்கு அடுத்தது நமக்கு ஈஸி. பாருங்க, இணைச்சிட்டோமா? இப்போ பாருங்க, நம்ம என்ன நிரூபிக்கணும்? இதுக்கு அடுத்து கணக்கை கீழே படித்து பார்ப்போம். என்ன இருக்கு பாருங்க, அந்த நாண் தொடுகோட்டுடன் ஏற்படுத்தும் கோணங்கள் முறையே ஒவ்வொன்றும் தனித்தனியாக மாற்று வட்டத்துண்டுகளில் அமைந்த கோணங்களுக்கு சமம். இப்போ பாருங்க, இதான் என்னது? நம்ம வரைஞ்ச நாண் இல்லையா? அப்போ இந்த இடத்துல உண்டாகக்கூடிய கோணம் மாற்று வட்டத்துண்டு. இது ஒரு என்னது? நான் மாற்று வட்டத்துண்டுனா இதில் அமைகிற கோணத்திற்கு சமமாக இருக்கும். அதை எழுதிடலாமா? நம்ம நிரூபிக்கணும். என்ன நிரூபிக்கணும்? முதல் இது பாருங்க, இந்த கோணம், இந்த கோணத்துக்கு என்ன பேர்? கோணம் QPP. கோணம் QPP சமமாக இருக்கும். எதுக்கு? இந்த கோணத்துக்கு PSQ. கோணம் PSQ. இது ஒன்று. இன்னொன்று நம்ம நிரூபிக்கணும். என்ன அப்படின்னா பாருங்க, இந்த இடத்துல உண்டாகக்கூடிய கோணம், இந்த கோணம், இந்த முழு கோணம் எதுக்கு சமமாக இருக்கும்னா இதுக்கு மாற்று வட்டத்துண்டு என்ன அப்படின்னா அந்த இடம் பாருங்க, இந்த இடத்துல உண்டாகக்கூடிய கோணத்திற்கு சமமாக இருக்கும். பாருங்க, இது இந்த வட்டத்துண்டு உண்டாகுது, இது இந்த பக்கம் இருக்க வட்டத்துண்டுல உண்டாகுது. இதான் இது மாற்று வட்டத்துண்டு. இந்த கோணமும் இந்த கோணமும் சமமாக இருக்கும். இந்த கோணத்துக்கு பேர் கோணம் QPA equal to இதுக்கு பேர் கோணம் PTQ. PTQ. இதுதான் நம்ம நிரூபிக்க வேண்டிய ஆன்சர். சரியா? நமக்கு புக்கில் கொடுக்கப்பட்டுள்ள கொடுத்துருப்பாங்க, அது நீங்கள் சொந்தமாக எழுதிக்கிங்க. அதெல்லாம் நாங்கள் சொல்லிட்டேன், எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். சரியா? நான் அதெல்லாம் எழுதலை. தியரம் நீங்கள் பரீட்சையில் எழுதும்போது எப்பயுமே புக்கில் இருக்க மாதிரி அட்டவணை போட்டு தெளிவாக எழுதுங்க, காரணத்தெல்லாம் எழுதணும். நான் வந்து இங்கே காரணத்தெல்லாம் சொல்லிவிட்டு அந்த கூற்றை மட்டும் நான் எழுதிக்கிட்டே வரப்போகிறேன். சரியா? இப்போ பாருங்கள், முதல்ல இந்த இது வந்து என்னது பாருங்க, ஆர்பி. ஆர்பின்றது விட்டம், இந்த ஓபின்றது ஆரம். இந்த வட்டத்தோட ஆரமும் தொடுகோடும் சந்திக்கும் புள்ளி. இந்த இடத்துல எத்தனை டிகிரி கோணம் உண்டாகும்? 90 டிகிரி கோணம் உண்டாகும். அதை தான் இந்த இடத்துல நம்ம எழுத போகிறோம். எந்த இடத்துல? கோணம் RPB, கோணம் RPB எத்தனை டிகிரி? 90 டிகிரி. இதை நம்ம ரெண்டாக பிரிக்க போகிறோம் பாருங்க. இந்த முழு கோணத்தை இந்த கோணம் தனியாக, இந்த கோணம் தனியாக நம்ம பிரிக்க போகிறோம். பிரிக்கலாமா? அப்போ கோணம் RPQ plus இந்த முழு கோணம் 90 டிகிரி ரெண்டாக பிரிக்கிறோம். இதையும் இதையும் கோணம் QPB எவ்வளோ இருக்கும்? 90 தான் இருக்கும். இது வந்து 1ன்னு எடுத்துக்கலாம். இந்த முழு கோணம் 90னா இதை ரெண்டாக பிரித்து எழுதியிருக்கோம். இது வரைக்கும் 1, இது வரைக்கும் 1. அந்த ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ தான் வரும்? 90 டிகிரி தான் வரும். இப்போ பாருங்க, ஒரு முக்கியமான ஸ்டெப். இந்த முக்கோணத்தை எடுக்க, முக்கோணம் PQRஇல், முக்கோணம் PQRஇல் இந்த முக்கோணத்தில் பாருங்க, இந்த இடத்துல எத்தனை டிகிரி கோணம் உண்டாகும்? 90 டிகிரி கோணம் உண்டாகும். ஏன் அப்படின்னா இது வந்து அரை வட்டத்தில் அமையும் கோணம். இது வந்து என்னது? விட்டம். அப்போ இந்த பக்கம் இருக்கிறது என்னது? அரை வட்டம். அரை வட்டத்தில் அமையும் கோணம் செங்கோணம் ஆகும். அப்போ இந்த கோணத்துக்கு பேர் என்ன? கோணம் PQR. கோணம் PQR எத்தனை டிகிரி? 90 டிகிரி. இப்போ பாருங்க, இது வந்து முக்கோணம் இல்லையா? PQRன்றது முக்கோணம். இந்த முக்கோணத்து இங்கே 90 டிகிரின்னா செங்கோண முக்கோணம், இது வந்து இங்கே 90 டிகிரின்னா இந்த ரெண்டு கோணத்தை கூட்டினா எவ்வளோ வரும்? 90 டிகிரி தானே வரும். பாருங்க, முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூட 180, இங்கே 90 பயிற்சி. அப்போ இந்த ரெண்டு கோணத்தை கூட்டினா எவ்வளோ வரும்? 90 தான் வரும். அப்போ இந்த கோணத்துக்கு பேர் என்ன பாருங்க, கோணம் QRP எழுதிக்கலாமா? கோணம் QRP plus இந்த கோணத்துக்கு பேர் கோணம் RPQ, கோணம் RPQ, RPQ ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வரும்? 90 டிகிரி தான் வரும். இது வந்து சமன்பாடு 2. இப்போ பாருங்க, 1 மற்றும் 2இலிருந்து, 1 மற்றும் 2இலிருந்து இந்த 1 2ஐயும் பாருங்க, சமன்பாடு 1 மற்றும் 2இலிருந்து எது சமமாக இருக்குது பாருங்க. வலது பக்கம் சமமாக இருக்குது, 90 டிகிரி 90 டிகிரி. அப்போ இடது பக்கம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக சமமாக தான் இருக்கும். அப்போ இடது பக்கத்தை மட்டும் நம்ம சமப்படுத்திக்கலாமா? கோணம் RPQ, RPQ plus கோணம் QPB இதை எழுதிட்டோமா? இப்போ இதை சமப்படுத்திக்கலாம். கோணம் QRP plus கோணம் RPQ ரெண்டும் சமமாக இருக்குது. வலது பக்கம் சமம், அதனால் இடது பக்கம் சமம். நம்ம இடது பக்கத்தை சமப்படுத்திக்கிட்டோம். இப்போ இதில் எது கேன்சல் ஆகும் பாருங்கள். RPQ RPQ cancel ஆயிரும். எப்படி சார்? இது ப்ளஸில் இருக்கா, இடது பக்கம் தான் மைனஸாக மாறும். இது ப்ளஸ், அது மைனஸ் கேன்சல் ஆயிரும். நம்ம நேரடியாகவே கேன்சல் பண்ணிட்டோம். மிச்சம் என்ன இருக்குது பாருங்கள், கோணம் QPB equal to கோணம் QRP. இது வந்து நம்ம 3ன்னு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நமக்கு இந்த படத்துக்கு வாங்க. இந்த கோணமும் இந்த கோணமும் சமமாக இருக்கும். ஏன்னா பாருங்க, ஒரே வட்டத்துண்டில் அமைகிறது. இந்த பக்கம் இந்த வட்டத்துண்டு எங்கேருந்து இங்கே பியிலிருந்து இங்கே வரைக்கும் ஒரே வட்டத்துண்டு தானே. ஒரே வட்டத்துண்டில் அமையும் கோணங்கள் சமம். அப்போ இந்த கோணமும் இந்த கோணமும் சமம். எடுத்து எழுதிக்கலாமா? இந்த கோணத்துக்கு பேர் PSQ. கோணம் PSQ equal to இந்த கோணத்துக்கு பேர் என்னன்னா PRQ, அப்படி இல்லைன்னா QRP அப்படின்னாலும் எழுதிக்கலாம். கோணம் QRP. சரியா? இதை வந்து நம்ம 4ன்னு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, என்ன செய்ய போகிறோம்? நம்ம இதை கொண்டு போய் அங்கே பிரதியிட போகிறோம். பிரதியிடலாமா? சமன்பாடு 4ஐ எதில் பிரதியிட போகிறோம்? 3இல் பிரதியிட.
3இல் பிரதியிட. பிரதியிடலாமா? இப்போ பாருங்க, நமக்கு இந்த இது அப்படியே வந்துடும். கோணம் QPB அப்படியே வந்துடும். இந்த கோணம் QRPக்கு பதிலாக என்ன எழுதலாம் பாருங்க. கோணம் QRPக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம்? PSQன்னு எழுதலாம். கோணம் PSQ. அப்படி இல்லைன்னா இங்கே பாருங்க, மூணாவது சமன்பாடு நாலாவது சமன்பாட்டில் எது சமமாக இருக்குது? வலது பக்கம் சமமாக இருக்குது, அப்போ இடது பக்கம் சமம். அந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கிட்டாலும் சரிதான். சொன்னது புரிஞ்சுதா? நம்ம என்ன செஞ்சிட்டோம்? 4 கொண்டு போய் 3ல் பிரதிட்டாலும் சரி, 3 4 இந்த சமன்பாட்டில் வலது பக்கம் சமமாக இருக்குது, அப்போ இடது பக்கம் சமம். அந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கிட்டாலும் சரிதான். பாருங்கள், கோணம் QPP equal to கோணம் PSQ. இதை வந்து நம்ம 5ன்னு எடுத்துக்கலாம். இதான் என்னது? நம்ம 1 நிரூபிக்க வேண்டியது. இது நிரூபிக்கப்பட்டது. ஒன்றானது, 1 ஆனது நிரூபிக்கப்பட்டது. ஒரு ஆன்சரை நம்ம நிரூபிச்சிட்டோம். பாருங்க, முதல் இதுதானே கோணம் QPP equal to கோணம் PSQ, கோணம் QPP equal to கோணம் PSQ முடிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ பாருங்க, 180 டிகிரி அளவை நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த இடத்துல இதான நான் நம்ம வரைஞ்ச நான் இதில் பாருங்க, இந்த கோணத்தையும் இந்த கோணத்தையும் கூட்டினா எவ்வளவு? 180 டிகிரி. ஏன்னா இது வந்து என்னது? நேர்கோடு. இந்த நேர்கோட்டில் அமையக்கூடிய கோணம் எத்தனை டிகிரி? நேர்கோணம்னா 180 டிகிரி. இதை நம்ம பிரித்து எழுத போகிறோம். இந்த கோணம் ப்ளஸ் இந்த கோணம் பிரித்து எழுதலாமா? பாருங்க, கோணம் QPP கோணம் QPP plus இந்த கோணத்துக்கு பேர் பாருங்க, இந்த கோணத்துக்கு பேர் கோணம் QPA, கோணம் QPA, QPA ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வரும்? 180 டிகிரி வரும். ஏன்னா நேர்கோணம், இந்த இடத்துல நேர்கோணம் உண்டாயிருக்கு. அதுக்கு அடுத்தது பாருங்க, ஒரு முக்கியமானது, இந்த கோணமும் இந்த கோணமும் சமமாக இருக்கும். ஏன்னா இந்த PTQSன்றது என்னன்னா வட்ட நாற்கரம். வட்ட நாற்கரத்தில் எதிரெதிர் கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. இந்த PTQSன்றது வட்ட நாற்கரம், வட்ட நாற்கரம் எதிரெதிர் கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. அப்போ இந்த கோணத்தையும் இந்த கோணத்தையும் கூட்டினா எவ்வளோ வரும்? 180. இந்த கோணத்துக்கு பேர் என்ன? PSQ. கோணம் PSQ plus இந்த கோணத்துக்கு பேர் PTQ, PTQ கோணம் PTQ ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வரும்? 180. இதை நீங்கள் 6ன்னு எடுத்துக்கங்க, இதை நீங்கள் 7ன்னு எடுத்துக்கங்க. சரியா? இப்போ பாருங்க, 6 மற்றும் 7இலிருந்து 6 மற்றும் 7லிருந்து எது சமமாக இருக்குது? வலது பக்கம் சமமாக இருக்குது. அப்போ இடது பக்கம் கண்டிப்பாக சமம்தான். இடது பக்கத்தில் என்ன இருக்குது பாருங்க, கோணம் QPB plus கோணம் QPA. இதோட இடது பக்கம் என்ன இருக்கு பாருங்க, கோணம் PSQ plus கோணம் PTQ. முடிஞ்சுதா? இதை வந்து நம்ம 8ன்னு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இங்கே நிரூபிச்சோம் இல்லையா? எங்கே நிரூபிச்சிருக்கோம்? இந்த அஞ்சாவது கொண்டு இங்கே பிரதியிட போகிறோம். எதுக்கு பதிலாக எதை பிரதியிடலாம் பாருங்க, QPPக்கு பதிலாக PSQன்னு நம்ம பிரதியிடலாம். 5ஐ 8இல் பிரதியிட எழுதிக்கலாமா? 5ஐ 8இல் பிரதியிட எப்படி பிரதியிட போகிறோம் பாருங்க. 5இல் என்ன இருக்குது? கோணம் QPPக்கு பதிலாக கோணம் PSQன்னு எழுதலாம். பாருங்க, இங்கே எடுத்த உடனே என்ன இருக்குது? கோணம் QPPன்னு இருக்குது. இதுக்கு பதிலாக என்ன மாற்றிக்கலாம்? கோணம் PSQன்னு மாற்றிக்கலாமா? கோணம் PSQ plus மிச்சம் எந்த மாற்றமும் இல்லை, கோணம் QPA equal to கோணம் PSQ plus கோணம் PTQ. முடிஞ்சுதா? எது கேன்சல் ஆகும்? இந்த கோணம் PSQவும் இந்த கோணம் PSQவும் கேன்சல் ஆகும். எப்படி? இது ப்ளஸில் இருக்குது, இந்த வந்து மைனஸாக மாறும். அப்போ ப்ளஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். மிச்சம் என்ன இருக்குது பாருங்கள், கோணம் QPA equal to கோணம் PTQ, கோணம் PTQ. இதுதான் நம்ம ரெண்டாவது நிரூபிக்க வேண்டியது. இது வந்து எது நிரூபிச்சிட்டோம்? 2 நிறுவப்பட்டது அல்லது நிரூபிக்கப்பட்டது, எப்படினாலும் நீங்கள் எழுதிக்கலாம், நிரூபிக்கப்பட்டது. தேர்ஃபோர் தேற்றம், கடைசியில் தேற்றம் நிரூபிக்கப்பட்டது, நிரூபிக்கப்பட்டது. சரியா? அவ்வளோதான், இந்த தியரம் முடிஞ்சது. நன்றி.